மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பிஸியாக பரபரப்பாக போயிட்டு இருக்க நம்மளோட லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஒரு சூப்பர்பான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். Prevention is better than cure அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பல்வேறு நோய்கள்ல இருந்து நம்மளை எப்படி முன்னாடியே காத்துக்க முடியும் அப்படின்னா அது யோகாசனத்தினால பாசிபிள். ஸோ அப்படிப்பட்ட யோகாசனத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லித் தராங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பவன முக்தாசனா சீரீஸ் 1ல பகுதி 2 வந்து பார்க்க போகிறோம். கடந்த பகுதியில் வந்து ஒரு 5 தளர்வு பயிற்சிகளை பார்த்தோம். அதே மாதிரி இந்த பகுதியிலுமே வந்து சில தளர்வு பயிற்சிகள்லாம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து கடந்த பகுதியில் நம்ம பார்த்தது வந்து இந்த டோ பெண்டிங் அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்மளோட முட்டி பகுதிக்காக நம்ம வந்திருக்கோம். முட்டி பகுதி வந்து நம்ம இப்படி மடக்கி வச்சுட்டு முன்னாடி இதில் வந்து கால் இப்படி நீட்டி நீட்டி பண்ணோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா காலை மடக்கி வச்சுட்டு அப்படியே வந்து ஒரு சுழற்சி வந்து பண்ண போகிறோம். சுழற்சினா இப்படி 2 3 4 5 6 இப்படியும் பண்ணலாம். கால் கீழே வச்சுட்டையும் பண்ணலாம். அப்படி இல்லை கால் பாதத்தை இப்படி தூக்கி வச்சுட்டுமே இப்படி பண்ணலாம். 2 3 4 5 6 அப்படியே வந்து இப்போ இடது பக்கத்துல இருந்து பண்ண போகிறோம். 6 5 4 3 2 1. இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி காலை மடக்கிட்டு ஒன்று பாதத்தை கீழே வச்சுட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பாதத்தை இப்படி தூக்கிட்டு பண்ணலாம். பாதத்தை தூக்கிட்டு பண்ணும்போது கொஞ்சம் சுலபமாக இருக்க மாதிரி இருக்கும். 1 2 3 4 5 6 6 5 4 3 2 1. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி கால் மடக்கி வச்சுட்டு பண்ணும்போது இந்த முட்டி பகுதி வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். அதாவது வந்து கால் இப்படி இடது பக்கமோ இல்லை வலது பக்கமோ போகாம இந்த முட்டி பகுதி மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுழற்சி பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ ரொம்ப மடக்கிட்டு இப்படி வச்சுட்டு பண்ண முடியல, ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கால் இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சு அப்புறம் நம்ம இப்படியும் பண்ணலாம். அது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம மாற்றிட்டு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
அடுத்தது பயிற்சி 2, அர்த்த திட்டிலி ஆசனா. அதாவது வந்து பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு சொல்லுவாங்க. பாதி ஹாஃப் பட்டர்ஃப்ளை போஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு காலை எடுத்து இப்படி காலை எடுத்து இப்படி வைக்க போகிறோம். இந்த குதிக்கால் வந்து நம்ம இந்த இடுப்பு பகுதியில் படுற மாதிரி கொஞ்சம் நல்லா இப்படி தள்ளி வைக்கணும். முழுமையாக கொண்டு போக முடியல, இப்படி நல்லா கொண்டு வர போகும்போது நம்மளோட முட்டி பகுதி வலிக்கும். அதுக்காக இப்படி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ என்னால் முழுமையாக இங்கே வைக்க முடியுதுன்னா இப்படி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வைக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கை வந்து இடது கை வந்து இப்படி பிடிச்சிக்க போகிறோம். வலது கையை வந்து இந்த தொடை மேலே இப்படி வச்சு நல்லா வந்து இப்படி கீழே அழுத்தணும். முடிந்த அளவுக்கு அந்த கால் கீழே போய் படுற மாதிரி பார்க்கணும். படலைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஆக்சுவலாக வந்து படணும், அதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா அது நல்லாவே வந்துடும். இப்போ நமக்கு அந்த இது பண்ணும்போது இந்த இடத்துலையும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து தளர்வு வந்துடும். கால்களுக்குமே வந்து ஒவ்வொரு பகுதி முட்டி பகுதிகளுக்குமே வந்து உங்களுக்கு நல்லாவே தளர்வு வந்துடும். 2 3 4 5 6. அப்படியே இடது கால். 1 2 3 4 5 6. இது பண்ணும்போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து கையை வச்சு இப்படி ஃபுல்லாக இப்படி அழுத்தணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக நம்ம கை இப்படி வச்சு இப்படி பண்ணாலே வந்து அது நல்லாவே வந்துடும். அந்த மாதிரி பண்ணணும். ஆனால் பண்ணுறது எல்லாமே இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணுற மாதிரி இருக்கும். வேகமாக வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏற்கனவே எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்கும். நம்ம வேகமாக பண்ண பண்ண பார்த்தோன்னா அவங்களுக்கு இன்னும் வந்து இந்த வலி ஜாஸ்தியாயிடும். அதனால எவ்வளோ பொறுமையாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பொறுமையாக பண்ணலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி 3. இப்போ வந்து முழுமையான டிட்லி ஆசனா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஃபுல் பட்டர்ஃப்ளை. இப்போ எப்படி நம்ம ஒரு கால் மட்டும் எடுத்து வச்சு நம்ம வலது கால் இடது கால் பண்ணணும். இப்போ அது இல்லாமல் ரெண்டு காலுமே மடக்கி வச்சுட்டு நம்ம பண்ண போகிறோம். கைகள் ரெண்டுமே இப்படி கோத்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு இந்த எல்போ பகுதி கை பகுதியுமே நல்லா நேராக வைக்கணும். அதாவது இப்படி வைக்காம நல்லா நேராக அப்படி நிமித்தி வச்சுட்டு இப்படி பண்ண போகிறோம். டிட்டிலி ஆசனா. இதை பத்தகோண ஆசனாவும் சொல்லலாம். அது அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் வந்து பட்டர்ஃப்ளை போஸ்ன்னு சொல்லுவோம். இது செய்ய செய்ய வந்து எல்லாமே உங்கள் காலில் இருந்து இந்த மசில்ஸும் சரி, இந்த போன்ஸும் சரி, ஒவ்வொரு மூட்டுமே சரி நல்லாவே வந்து தளர்வடைஞ்சிரும். இது வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ணலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஆசனாவும் சொல்லலாம், இல்லைன்னா பயிற்சி தளர்வு பயிற்சியும் சொல்லலாம். சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது ரெண்டு காலுமே இப்படி சேர்த்து இப்படி ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் காலை வந்து நம்ம நீட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை வந்து மடக்கிக்கலாம். ஏன்னா நம்ம கால் ரெண்டுமே இப்படி விரிச்சு வச்சுட்டு நம்ம வந்து அப்படியே ஃபுல்லாக ஃப்ளாப் பண்ணும் போது இந்த இடம்லாம் கொஞ்சம் வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டு காலுமே சேர்த்து வச்சு, அதாவது இப்படி ஹக் பண்ணியும் வச்சுக்கலாம். காலை இப்படி சேர்த்து இப்படி ஹக் பண்ணி வச்சிட்டோம்னா சரியாகும். அதாவது இப்போ எப்படி ஒரு ஆசனா பண்ணும்போது நமக்கு மாற்று ஆசனம் செய்கிறோமோ அந்த மாதிரி வந்து இந்த தளர்வு பயிற்சியிலே வந்து சிலது இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த பகுதியில் வந்து நம்ம இந்த 3 பயிற்சிகளை பார்த்துட்டு இருந்தோம். இதை முயற்சி பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால உலகம் ஃபுல்லாக வந்துட்டு சர்வை பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாரோட ஒரு கருத்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எந்த அளவுக்கு ஈஸியாக பிகினர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டல் ரீகாலோட இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? காலங்கள், டென்சஸ் இல்லையா? அதாவது நம்ம காலங்கள் அப்படிங்கிறது எதிர் நிறை அப்படிங்கிறது, அதாவது எதிர்காலத்துல நான் எப்படி பேசலாம், இறந்த காலத்துல எப்படி பேசலாம், நிகழ்காலத்துல எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நம்ம என்ன பண்றோம், கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸா பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு கைண்ட்ஸ் ஆஃப் டென் என்னென்ன கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில் நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கு, 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? அப்போ ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு விஷயத்த கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுவுமே எப்படின்னா அஃபர்மேட்டிவ் பேசிஸ்ல பாசிட்டிவா கொடுக்குது, நெகட்டிவா கொடுக்குது, தென் இன்ட்ராகேட்டிவ்ஸா கொடுக்குறது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அர்த்தங்களோட நமக்கு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. அப்போ பாசிட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது what could be indicated, so எல்லாமே பண்ணியிருப்பாங்க, வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, சென்றிருப்பார்கள் அப்படிங்கிறது. நெகட்டிவ் அப்படிங்கும் போது which shall indicates like to be like பண்ணியிருக்க மாட்டார்கள், வந்திருக்க மாட்டார்கள், செய்திருக்க மாட்டார்கள். அதுவே உங்களுக்கு இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது கொஸ்டின், ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க, ஏன் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பேசக்கூடிய விஷயங்கள்ல 1000 வித்தியாசங்கள் இருக்கு. நிறைய வித்தியாசத்தை எப்படி எப்படி அமைக்கலாங்கிறதா நான் லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருக்கேன். ரூல் மட்டும் படிச்சா போதுமா ma'am, that is enough to continue to speak in English அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி கரெக்ட் தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு மற்ற இருக்கக்கூடிய கனெக்டிங் வேர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ப்ரிப்போசிஷன், கன்ஜங்ஷன்ஸ், ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரியான எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா so which is easy to frame the sentence. So எல்லாருக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இங்கே கூட கிளாஸ் வராங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, மேம் எனக்கு இதெல்லாம் ஓகே, பட் எனக்கு ஃப்ரேம் பண்ணுறது தான், சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறது மட்டும்தான் என் பிரச்சனையே, மற்றபடி வேற எதுவும் கூட இல்லை, ஓரளவுக்கு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. அண்ட் செகண்டரி வந்து ப்ரொனவுன்சியேஷன், இந்த வார்த்தையை நான் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுங்கிறது தெரியல அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாருக்குமே இந்த ப்ரொனவுன்சியேஷனுக்கு இப்போ ஈஸியாக அந்த ஃபோனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சவுண்ட்ஸ் ஆஃப் வந்துருச்சு. ஸோ இந்த ஃபோனிக்ஸ்ன்ற சவுண்ட்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓவர் கம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு நாலேஜ் ஷேர் பண்ணும்போது we may get some ideas, right? So அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள். அதுல எந்த மாதிரி டென்சஸ் பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ ஃபியூச்சர்ல எப்படி பர்ஃபெக்ஷனலாக பேசலாம் அப்படிங்கிற டென்ஸை நம்ம என்ன அஃபர்மேஷன்ஸ்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத சொல்றவாங்க. ஸோ இன்னைக்கானது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் நம்ம நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம். நெகட்டிவ்னும் போது which is indicate not. So நாட்டுங்கிறத indicate பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? வேர்பை ரெடி பண்ண போகிறோம். வேர்பில் வந்து V1, V2, V3. V1ங்கிறது வந்து present, V2 past, V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ மூணு விஷயங்களை தெரியப்படுத்தியாச்சு. இப்போ என்ன வேர்ப் ஃபார்ம் எங்கே எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான். ஸோ ரொம்ப சிம்பிளானது, ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியது அப்படிங்கிற எடுத்துக்கலாம். கம்ப்ளீட் அப்படிங்கிறது. ஸோ கம்ப்ளீட் அப்படிங்கிறது ஜென்ரலாகவே என்ன சொல்லுவாங்க? ஒரு ஃபினிஷ் பண்ணுற மாதிரி, முழுமையான அப்படிங்கிறது கம்ப்ளீட். இதுவே V2 and V3 என்ன சொல்கிறாங்கன்னா கம்ப்ளீட்டட். ஸோ கம்ப்ளீட்டட் வரும்போது நிறைவு, முடிஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டட் வரும்போது நிறைவு செய்கிறது. அப்போ கம்ப்ளீட்டுங்கிறது முழுமையான, கம்ப்ளீட்டட் வரும்போது நிறைவு செய்யறது. ஸோ ஒரு வேர்ப் வந்து நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு ஆக்ஷனோட 1, 2, 3 மூணு ஃபார்ம்ஸ்லுமே. இப்போ சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு லிஸ்ட் பண்ணுவோம். ஸோ சப்ஜெக்ட்ல வரும்போது I, we, you, he, she, it, they, இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட்ஸ்ல நமக்கு இண்டிகேட் ஆகுது. ஸோ இதுதான் பண்ணணுன்றது கிடையாது. ஸோ நம்மளுடைய விஷ் ஏற்ற மாதிரி நம்ம சப்ஜெக்ட்ஸ் மாற்றிக்கலாம். ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இதில் வந்து ரூல் என்ன ரூல் பார்ப்போமா? ஒரு subject followed by will or shall plus negative, பர்ஃபெக்ட்னால plus have and plus V3. V3 எதை இண்டிகேட் பண்ணுது? பாஸ்ட் பார்ட்டிசிபிளை இண்டிகேட் பண்ணுது. அப்போ நமக்கு ரூலும் ready, subject and then verbs and rule ready ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் எழுதலாம். சென்டென்ஸ் எழுதுறது எக்ஸாம்பிள் நான் இப்போ வி அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ விங்கும் போது which is indicate two persons இல்லையா, இருவரை குறிக்கிறது. ஸோ அப்போ we will not have, V3 வரும்போது கம்ப்ளீட்டட் இல்லையா, we will not have completed, we will not have completed. So அப்போ அவன் நிறைவு செய்திருக்க மாட்டான். ஓகே, எதை அப்படின்னு சொல்லும் போது will not have completed the project. So we will not have completed the projectனா அவங்களோட ப்ராஜெக்ட் அப்படிங்கும் போது சம்திங் எல்ஸ், ஏதோ ஒரு பிளான் கூட இருக்கலாம் இல்லையா, அந்த பிளானை அவங்க நிறைவு செஞ்சிருக்க மாட்டாங்க. எப்படின்னா பை the deadline, அவங்க கொடுத்துருக்க டெட்லைனுக்குள்ளார என்ன பண்ணிருக்கல, முடிச்சிருக்கல.
So we will not have completed the project by the deadline கொடுத்துருக்க நேரத்துக்குள்ள காலக்கெடு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதற்குள்ளார அவங்க முடிக்கல. ஸோ அப்போ யார் வருவாங்க? இவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ காலக்கெடுவிற்குள் என்ன பண்ணிச்சிருக்க மாட்டாங்க? ப்ராஜெக்ட் இல்லையா, காலக்கெடுவிற்குள் திட்டத்தை completed, will not have completed இல்லையா, அப்ப என்ன பண்ணிருக்க மாட்டாங்க? நிறைவு செய்திருக்க. இந்த இடத்துல வி இருக்கு, வீன்னும் போது ரெண்டு பேரை குறிக்கிறோம். அப்ப இந்த இடத்துல வந்து காலக்கெடுவிற்குள் திட்டத்தை நிறைவு செய்திருக்க மாட்டோம். இதை இப்படி எழுதலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு விதத்துலையும் எழுதலாம். ஸோ பை the deadline கொடுத்தாச்சு. ஸோ வந்து பை the டெட்லைன்னா காலக்கெடுவிற்குள், இந்த இடத்துல திட்டத்தைக்கு முன்னாடி காலக்கெடுவிற்குள் நாம் இந்த திட்டத்தை திஸ் வரும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கலாம், the project பதிலுக்கு this project அப்படிங்கிறத கொடுத்துருந்தா இந்த அப்படிங்கிறது வரும். ஸோ இல்லை அப்படிங்கும் போது காலக்கெடுவிற்குள் திட்டத்தை நிறைவு செய்திருக்க மாட்டோம். இங்க மாட்டோம்னும் போதே so which is indicate the we அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதனால திரும்பவும் அதை கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்படியும் நம்ம சென்டென்சஸை எழுதலாம் அப்படிங்கிறதா. ஸோ இன்னைக்கான வேர்ப், இன்னைக்கான ரூல் அண்ட் இன்னைக்கான சப்ஜெக்ட் ஃபார்ம் வச்சுட்டு we are framed sentence, right? So next கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் அண்ட் ரூலோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட் மூலமா வியக்க வைக்கிற கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்துட்டு புதுசு புதுசா இவர் டெய்லி சொல்லிட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு அவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹியூமனுடைய விஷனை நம்ம பார்க்கும்போது அந்த கலர்லாம் ரொம்ப பேலன்ஸ்டாக காட்டும். ரொம்ப ரேர் கேஸில் தான் ஒரு சில பேருக்கு கலர் சரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பிரெயினுக்கு கண்ணு கரெக்டான சிக்னல் தான் அனுப்புது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோழிக்கும் மனிதர்களுக்குமே விஷனில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போது நம்ம பார்க்குறதுல ஒரு 3 கலர்ஸ் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. அதோடைய ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் நம்ம கோழிகளுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாகவே தெரியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, ஹியூமன்ஸ் எல்லாத்துக்குமே 3 டைப் ஆஃப் ஐகோன்ஸ் இருக்குது. ஆனால் அதுவே கோழிக்கு பார்க்கும்போது 5 டைப் ஆஃப் ஐகோன்ஸ் இருக்குது. அதனால எந்த கலர் பார்த்தாலும் ஹியூ அண்ட் சேச்சுரேஷன் ரொம்ப அதிகமாகவே தெரியும். அது கூடவே கலர்னஸ் நமக்கு கொடுக்குற மாதிரியான பேலன்ஸ் கலராக இல்லாமல் ஓரளவுக்கு அன்பிரடிக்டபிளான கலர்ஸாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கலரை பார்த்து இது இந்த கலர் தான் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப கடினமான கலர்ஸாக தான் இருக்கும். ஆனால் அந்த விஷயம்லாம் கோலிங் அப்படியே பார்க்கறதுனால பெருசாக தெரியுதுல்ல, நாம பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு டவுட்ஃபுல்லாக தான் இருக்கும். சம்மர் டைமில் டைம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும், இதை நோட் பண்ணியிருப்பீங்க. அதுவே வின்டரில் என்னையா நேரமே போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுக்கு பாடிக்குள்ளேயும் இன்டர்னல் கிளாக் ஒன்று இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுதான் இந்த டைம்ல நம்ம டைம் பார்க்காமே என்ன ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்குது, ஏன்னா சீக்கிரமாக போன மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பிரெயினுக்கு ஒரு சிக்னல் அனுப்புது இல்லையா, அதுக்கு ரீசன் அதுதான். இப்போ பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னா அப்போது அந்த டைமில் உங்களுக்கு போகக்கூடிய நேரமெல்லாம் ரொம்ப ஸ்லோவாக டிராகிங்காக போகிற மாதிரி இருக்கும். அதுவே சம்மரில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாம் நடந்த மாதிரி இருக்கும். இதுக்கு ரீசனாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாடியோட டெம்பரேச்சர் கோல்டாக ஆயிடுச்சு அப்படின்னா நர்வ்ஸுக்கு போகக்கூடிய சிக்னல்ஸ் எல்லாம் வீக் ஆகிடும். அது கொஞ்சம் லேட் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுனால டைம் ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம கோத்ரூ பண்ணதுக்கு அப்புறமா சம்மர் டைம்லாம் இதே மாதிரியான ஒரு ஃபீலில் நம்ம நரம்பு இருக்கணும்னு நினைக்கும். ஆனால் முடியுமா? கண்டிஷன் அதுக்கு விடாதுல்ல. அதனால அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். அதனால தான் சம்மர் டைம்ல ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி நமக்கு தோணுது. கரன்சி எல்லாத்தையுமே டிஜிட்டல் ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நாலேஜ் தான். ஏன்னா எல்லாரும் அப்போ சொன்ன விஷயம் இதை பாமர மக்கள்னாலையும் யூஸ் பண்ண முடியுமா, வெறும் எஜுகேட்டட் பீப்புள் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த பேச்சு அப்படியே மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடி சொன்னதை விட இப்போ எல்லாருமே டிஜிட்டலைஸ் ஆயிட்டாங்க. யார்கிட்டனாலும் இருக்கக்கூடிய அந்த QR code scanning பே அப்படின்றது இருக்கு. வெவ்வேறு கம்பெனிஸ் வெவ்வேறு ஆங்கிள்ஸ்ல கொடுத்தாலும் பேங்க்குமே இப்போ இறங்கி QR scanning and பேமெண்ட்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த நிலையில கிட்டத்தட்ட கரன்சியாக பார்க்கும்போது எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா எல்லாமே டிஜி கரன்சியா, அதாவது டிஜிட்டல் கரன்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த பணம் எல்லாமே டிஜிட்டலாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, உதாரணத்துக்கு ஒரு பர்சன்டேஜா பிரிச்சோன்னு வச்சுக்கோங்க, 92% எல்லாமே டிஜிட்டலைஸான மணி தான் இருக்கு. அதுவே கையில கேஷ் ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது அந்த கேஷ் எல்லாம் ஒரு 8% இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணம் அதிகமாக போக போக எந்தெந்த வழிகள்லாம் டிஜிட்டலைஸ் பண்ண முடியுமோ அப்படிதான் டிஜிட்டலைஸ் பண்ண பிளான் பண்றாங்களே தவிர்த்து கேஷை யாருமே பெருசா கையில வச்சுக்கிறது இல்லை அப்படின்றதான் சொல்றாங்க. நேரம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருடைய கன்சிடரேஷன் எங்க இருக்கு, 24 ஹவர்ஸ் அப்படின்றத வச்சுதான் நம்மளால நேரத்தையே கணிக்க முடியும். வெறும் 12 மணி நேரம் வச்சு நேரத்தை கணிப்பீங்களா? கணிக்கலாம். ஒரு ஹாஃப் டே காலையில நைட்டு அப்படின்னு நாமளாவே வந்து பிரிச்சிட்டோம்னா ஓகேன்னு வச்சுக்கோங்க. அப்பயும் டைம் ஆச்சுன்னா பயங்கர குழப்பம் வந்துடும். ஸோ இந்த 24 ஹவர்ஸ் இருக்கிறதா நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இதை நம்ம ஒரு நாளாக கழிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதை இப்படி நம்ம கணக்கு பண்ணுறதுக்கான ரீசன் என்னன்னா, 6 மணிக்கு மேலே விடியுது, 6 மணிக்குள்ளே இருட்டுது, அண்ட் 6 to 6 இருட்டாக தான் இருக்கும் இப்படின்னு நிறைய கணக்குகள் நமக்குள்ளே இருக்குது. இதை கிளாக்காக வடிவமைக்கிறதுக்கே பெரிய போராட்டம் ஹிஸ்ட்ரிலாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த 24 ஹவர்ஸ்ன்றது இப்போ தான். ஆனால் 140 வருஷத்துக்கு முன்னாடி 6 மணி நேரம் முடிஞ்சாலே ஒரு நாள் கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ கேலண்டர் எல்லாமே அதே கணக்கில் தான் இருந்திருக்கு.
6 to 12 ஒரு டைமு, 12 to 6 ஒரு டைம், மறுபடியும் 6 to 12, மறுபடியும் 12 to 6. இது நமக்கு 24 ஹவர்ஸ் ஒரு நாள் கணக்கு வருதுல்ல. ஆனால் இதுதான் முன்னாடி ஒரு நாளாக இருந்திருக்கு. ஸோ 6 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆனாலே 1 day complete. Ronaldo, Mike Tyson இந்த மாதிரியான ஸ்போர்ட் பீப்புள் எல்லாருமே அவங்களுடைய காலில் கரெக்டாக கட்டை விரல்ல நெயில் பாலிஷ் அடிச்சிருப்பாங்க. அதுவும் என்ன பிளாக் கலரில். என்ன கணக்குனே புரியலையே, ஒருவேளை திருஷ்டி போடாமல் இருக்கணும்னு நினச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு சயின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா இவங்க ரொம்ப அதிக நேரம் ஷூ போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். இப்போ நம்மள மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்க மாதிரியான ஆட்கள் கிடையாது. ஃபுல் டைம் ஷூவில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும். அதுவும் குறிப்பாக இந்த சம்மர் டைம், வின்டர் அப்படின்னா எதையுமே பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கிரவுண்ட்லேயே இருப்பாங்க, ஷூலேயே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது அதனால அப்படின்னு சொல்லி தான் Black colour nail polish sports people எல்லாருமே அடிக்கிறதா சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் எல்லாரும் இப்போ ஒரு ரிசர்ச்சில் ஈடுபட்டிருக்காங்க. என்னன்னா ஹனி பீ இருக்குல்ல, அதோட பாய்சனை நம்ம கேன்சர் செல்ல இன்ஜெக்ட் பண்ணும்போது கேன்சருடைய வீரியம் குறையிறத பார்த்துருக்காங்க. தாக்கம் குறையிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அது செல்ஸையும் அழிக்குது அப்படின்றத பார்த்துருக்காங்க. எப்படின்னா அந்த கேன்சர் செல்ஸில் ஒவ்வொரு சின்ன சின்ன ஹோல்ஸை கிரியேட் பண்ணுதான். ஸோ இதனால் டெஃபினட்டாக இந்த ஹனியை வச்சு, ஹனியுடைய பாய்சனை வச்சு நம்மளால் ஒரு மெடிசனை கேன்சருக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது மனிதர்களை அஃபெக்ட் பண்ணாத மாதிரியான விஷயமா இந்த மெடிசனை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தீவிரமான ரிசர்ச்சில் இருக்குது. சீக்கிரமாகவே இது ஒரு நல்ல முடிவாக சொல்லுவாங்க. ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ரிசர்ச் பண்ணும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அப்படி தான் டைனோசர்ஸ் இருக்கிறதே நமக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் டைனோசர்ஸோடைய போன்ஸ் மட்டும் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஆனால் போனோட சதையும் கண்டுபிடிச்சா ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா பர்மாவில் 2016 கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் டைனோசருடைய வால் பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டுமே தான் இப்போ வரைக்கும் சதையோடு கண்டுபிடிச்ச ஒரு டைனோசருடைய பாகமாக பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.